ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம சென்னையில் உள்ள தேனுபுரீஸ்வரர் கோயிலில் 1008 சங்கம் வச்சு சங்காபிஷேகம் கடைசி சோமவாரம் அன்னைக்கு நடந்துச்சு. இன்றைக்கி அதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதை மாதிரி நெல்லில் 1008 சங்கையும் வரிசையாக அடுக்கி வச்சுருப்பாங்க. அதில் உள்ள தீர்த்தத்தை வச்சு தேனுபுரீஸ்வரருக்கு அபிஷேகம் பண்ணி தீபார்த்தனை பண்ணி அலங்காரம் பண்ணி தீபார்த்தனை காமிப்பாங்க. அதை பார்க்குறதுனால நம்மளுக்கு புண்ணியம் கிடைக்கும், முக்தி கிடைக்கும். இது வருஷத்தில் ஒரு நாள் மட்டும்தான் பண்ணுவாங்க, karthigai மாதம் சோமவாரத்தில். இது வந்து சிவனுக்குரிய நாளாகும். இந்த சோமவாரத்தில் நம்ம விரதம் இருக்கிறதுனால நம்ம கேட்குறது எல்லாமே சிவன் கொடுப்பாரு. முக்கியமாக குடும்ப பிரச்சனைகள், கணவர் மனைவியிடையே சண்டை, இதை மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் இந்த சோமவார விரதம் இருக்கிறதுனால அவங்களுக்கு நன்மை கிடைக்கும். இதை மாதிரி நீங்களும் இருந்து பயன்பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓம் நமச்சிவாய நமக.